Hi hello friends, once again welcome to my channel. இன்றைக்கி தேதி வந்து உங்களுக்கே தெரியும் என்னன்னு. இன்றைக்கான கெஸ்ஸிங்கில் வந்து பாருங்கள், நேற்று பாருங்கள் கெஸ்ஸிங் வேறு மாதிரி 0 2 20 ஆலில் கொடுத்துருந்தேன். ஆல் போர்டு 2 7 வரும்னு சொல்லியிருந்தேன். அதே மாதிரி பக்கா வந்துருந்துச்சு. நேற்று ரிசல்ட் பார்த்தீங்கன்னா 720. இங்கே வந்து 22 கொடுத்துருக்கேன் பாருங்கள். அதை மட்டும் பவர் டபுள்ஸாக கொடுத்துருந்தேன்னா ஃபுல் வின்னிங்கு வேறு மாதிரி. இன்றைக்கி பார்ப்போம். இன்றைக்கி தேதி 18/8/2024. ஆல் போர்டு கட்டு வந்து பார்த்திங்கன்னா 7. ஸோ இன்றைக்கான கெஸிங்கில் வந்து ஆல் போர்டு 7 கட்டு கொடுத்தாச்சு. இப்போ பாருங்கள், 2க்கு 7, அடுத்து 3க்கு 3, 5க்கு 0, 7க்கு 7 கொடுத்தாச்சு. ஸோ 2 வருது. இப்போ வந்து பார்த்திங்கன்னா இங்கே வந்து 2ஆ 7ஆ வரணும். நான் 2 நம்பருமே கொடுத்துருக்கேன். அதில் எனக்கு தெரிஞ்சு ஆல் போர்டு 2 வர வாய்ப்பு அதிகமாக இருக்குது. ஸோ ஆல் போர்டு 2 வந்துச்சுன்னா ப்ளே பண்ணிக்கோங்க. ஆல் போர்டு கட்டு லிமிட் ப்ளே மட்டும் பார்த்துக்குங்க, லிமிட்டாக ப்ளே பண்ணிக்கோங்க. வந்துச்சுன்னா ப்ளே பண்ணிக்கோங்க. ஸோ ஆல் போர்டு 2 எடுத்தாச்சு. அதுக்கான பேர் பாருங்கள், 424, இங்கே 734, அடுத்த 324. இதில் வந்து பார்த்திங்கன்னா சி போர்டு 4 4 4ன்னு வருது. திருப்பி நம்ம சி போர்டை எடுத்துக்குவோம் 4ன்னு. சி போர்டு 4னா ஏசி பிசியில் 24 வாய்ப்பு அதிகமாகவே இருக்குது. அது கூட வந்து பார்த்திங்கன்னா இங்கே பாருங்கள், 24 42 34 43 கொடுத்துருக்கேன். இது ஆலில் ப்ளே பண்ணிக்கோங்க. அடுத்த வந்து பார்த்திங்கன்னா இங்கே வந்து பாருங்கள், 3க்கு 3, 4க்கு 4, அந்த மாதிரி கணக்கில் இங்கே 9ம் வரலாம் 3 வரலாம் சேம் போர்டில். ஸோ 9 3 9 பார்த்துக்குங்க. உங்கள் கணக்கில் பார்த்தீங்கன்னா 9 வந்துச்சுன்னா ப்ளே பண்ணுங்கள். எனக்கு வந்து நான் என்ன சொல்கிறேன்னா 294 ப்ளே பண்ணி பாருங்கள், 924 ப்ளே பண்ணி பாருங்கள். இது டேரெக்டு வர வாய்ப்பு இருக்குது. ஏன்னா சி போர்டு 4 4னா இப்படி தான் வரும். ஓகே, இன்றைக்கான கெஸ்ஸிங் ஓவரு. ஸோ திருப்பி வந்து பார்த்திங்கன்னா 2 வர மாதிரி தான் இருக்குது. ப்ளே பண்ணி பாருங்கள்.